வணக்கம், நான் உங்களோட சுப்பிரமணிய ஆறுமுகம். நிறைய நண்பர்கள் வந்து புதுசாக வந்து ஆட்டு பண்ணை வைக்கணும் அப்படின்னு ஆர்வப்படுறவங்க என்ன கேட்குறாங்க அப்படின்னா, அண்ணா வந்து நீங்கள் வந்து செம்பரி ஆடுகள் வளர்க்குறது நல்லதா, இல்லை வந்து கொடி ஆடுகள் வெள்ளாடுகள் இந்த மாதிரி வளர்க்குறதா அப்படின்னு நிறைய கேட்டிருக்காங்க கமெண்ட் பாக்ஸில். ஸோ அவங்களுக்கு நான் என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம இருக்கிற இடத்த பொறுத்து தான் நம்ம எந்த ஆடுகள் வளர்க்கணும் அப்படின்றத அது தீர்மானிக்குது. இப்போ உங்கள் பகுதிகளில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சமதளமான இடமா நீங்கள் வந்து வயல் நிறைய இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே நீங்கள் வந்து செம்மறி ஆடுகள் வளர்க்கலாம். இப்போ ஒரு பரண்மேல் ஆடு வளர்க்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு பிரச்சனை இல்லை, நீங்கள் தீவனத்தை எப்படி இருந்தாலும் கொண்டு போய் சேர்த்துருவீங்க. ஸோ அங்கே ப்ராப்ளம்ஸ் இருக்காது. சமமான பகுதிகள் அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக வந்து செம்மறி ஆடுகள் வளர்க்கலாம். பார்த்திங்கன்னா வந்து நீங்கள் மார்னிங் வந்து ஒரு 10 மணிக்கு உங்களோட ஆடுகளை வந்து அவுத்து விட்றீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு 1 மணி வரைக்கும் வந்துட்டு தாராளமாக போய் ஒரு மேய்ச்சல் முறையில் ஒரு ஆட்களை போட்டு மேய்ச்சி எடுத்திங்கன்னா அந்த குட்டி வந்து அதுக்கு தேவையானதை அது வயிற்றுக்கு எடுத்துக்கிறோம். ப்ளஸ் வந்து உங்களுக்கும் செலவு மிச்சம். இது வந்து நீங்கள் ஒரு பண்ணையில் அடைச்சிருந்தீங்கன்னா அதுக்கு நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு ஃபுட்டுமே உங்கள் கை காசை போட்டு தான் செலவு பண்ணணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து செலவை கம்மி பண்ணணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஆடு வளர்க்குறது முக்கியம் இல்லை, ஆடை வந்து பெரிய அளவுக்கு செலவு இல்லாமல் வளர்க்கணும். அப்போ தான் நமக்கு வந்து அது பெரிய அளவுக்கு லாபகரமாக இருக்கும். உதாரணத்துக்கு இப்போ நாங்கள் வந்து செம்மறி ஆடுகள் தான் வளர்க்குறோம். வெள்ளாடுகள் வச்சுருந்ததெல்லாம் கொடுத்துட்டோம். ஏன் அப்படின்னா இந்த வெள்ளாடுகள் என்ன பண்ணுது அப்படின்னா ஒரு இடத்துல நிற்காது, ஓடிக்கிட்டே இருக்கும். ரொம்ப சேட்டை பிடிச்சது இந்த வெள்ளாடு. பட் ஆனால் செம்மறி ஆடுகள் அப்படி கிடையாது. ஸோ நீங்கள் இப்போ பாருங்கள், எங்கள் பண்ணையில் வந்து நாங்கள் வந்து போடுற இடங்கள் இருக்குது. ஸோ ஒரே சமதளமாக இருக்குது. இங்கே கடலை கொடி, நெல் விதைச்சிருக்கோம். ஸோ இந்த மாதிரியான இடங்களில் நம்ம செம்மறி ஆடுகளை விடும்போது அது பாட்டுக்கே வந்து மேய்ஞ்சிக்கும். அதுக்கு தேவையானதை வந்து பொறுக்கி எடுத்துக்குவோம். பார்த்தா அதுக்கு வந்து நாங்கள் ஈவினிங் வந்து நம்ம ஃபீட் கொடுப்போம். ஸோ அதுக்கு தேவையான அளவுக்கு எனர்ஜி ஃபுட்டு கிடச்சிரும். பட் ஆனால் வெள்ளாடுகள் அப்படி கிடையாது. நல்லா காடு கொடி. நான் வந்து இங்கே பண்ணையிலே வந்து பக்கத்தில் ஃபாரஸ்ட் இருக்குது.
ஸோ அங்கே நான் உங்கள்கிட்ட காட்டுறேன், கூட்டு போய் அந்த இடத்த காட்டுறேன். ஸோ அப்படியான இடங்களில் தான் வந்து வெள்ளாடுகள் நல்ல இந்த செடி மரத்தெல்லாம் காலை தூக்கி மேலே போட்டு நல்லா சாப்பிடும். அப்புறம் இன்னொரு கேள்வி கேட்டிருந்தீங்க, ஒரு 50 குட்டி ஆடு வளர்க்குறதுக்கு வந்து எவ்வளவு இடம், எத்தனை சென்ட் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய பேர் வந்துட்டு 50 சென்ட் 30 சென்ட்டில் வந்து நான் 50 குட்டி வளர்த்தேன், 100 குட்டி வளர்க்கேன் அப்படின்ற மாதிரியெல்லாம் சொல்லுவாங்க. அதையும் வளர்க்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. பட் என்னை பொறுத்த வரைக்கும் ஆடு வளர்க்குறதுக்கு அட்லீஸ்ட் நீங்கள் வந்து ஒரு கிராம பகுதியில் இருக்கீங்க அப்படின்னா ஒரு இடத்த லீஸுக்கோ இல்லாட்டி குத்தகைக்கோ இந்த மாதிரியான இடமா வந்து வாங்கிக்கோங்க. அந்த இடமும் எப்படி இருக்கணும் அப்படின்னா, ஒரு பெரிய ஏரி, நல்ல மேய்ச்சல் முறையில் இருக்கிற ஒரு குட்டியை கழட்டி விட்டோம்னா போய் சுற்றணும். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு தோட்டமாக இருக்கும். ஸோ அங்கெல்லாம் வந்து தோட்டம்லாம் பார்த்திங்கன்னா வருஷ குத்தகையில் ரொம்ப கம்மியாக தான் சொல்லுவாங்க. நிறைய பேருக்கு வந்துட்டு அது இத்தனை லட்சம் வேணும், இத்தனை கோடி வேணும் அப்படின்றதெல்லாம் வந்து வருஷ குத்தகைக்கு இல்லை. ஸோ அது ஒரு சில ஆயிரங்களில் தான் இருக்கும், ஒரு சில லட்சங்களில் தான் இருக்கும். அந்த மாதிரியான தோட்டங்களை நம்ம வாங்கிக்கிட்டோன்னா அங்கே இந்த ஆடுகளை வளர்க்குறது ரொம்ப ஈஸி. ஸோ அது நல்ல ஆரோக்கியமாகவும் வளரும். நமக்கு வந்து மெயினாக நான் சொல்கிறது பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும், செலவே ஆகாது. அதான் நாங்கள் வந்து நெல் விதைச்சிருக்கோம். எப்பயுமே காலையில் எழுந்திரிச்சோன்னா ஒரு ரவுண்ட் வந்து போயிட்டு வந்து சுற்றி பார்த்துடணும். இதே மாதிரி தான் ஆடுகளுக்கும் ஆட்டு பண்ணைக்கும் மார்னிங் நீங்கள் எந்திரிச்சிட்டிங்கன்னா உங்களோட சுற்றி பார்த்துடணும். ஸோ ஆடுகளுக்கு ஏதாவது தொந்தரவுகள் இருக்கா, பிரச்சனைகள் இருக்கா அப்படின்றத பார்த்துடணும். ஸோ இப்போ நெற்கதிரெல்லாம் செடிகள்லாம் நல்லா ஒட்டிக்கிச்சு, நைஸ், சூப்பராக ஒட்டிக்கிச்சு. ஸோ இதுக்கு முன்னாடி வந்து கடலை கொடி போட்டிருந்தோம். நம்ம ஆடுகளுக்கு தேவையான கடலை கொடியை வந்து எடுத்து வச்சிட்டோம். ஸோ ஒரு வருஷத்துக்கு தேவையான அளவுக்கு இதில் விளைஞ்ச எல்லா கடலை கொடியும் நாங்கள் எடுத்து அடித்து உப்பெல்லாம் போட்டு பத்திரப்படுத்தி பதப்படுத்தி சேஃப்டியாக வச்சிட்டோம். ஸோ அந்த மழைக்காலம் எப்படி வருது, அந்த ஆடுகளுக்கு தீவனம் வந்து கிடைக்கும், கிடைக்காம போயிடும். பட் நம்ம பட்டினியாக இருக்கலாம், நம்ம வளர்க்குற ஆடுகள் வந்து பட்டினியாக இருக்கக்கூடாது. அதை சேஃப்டியாக நல்லபடியாக வளர்க்கணும். ஸோ அதனால் அந்த வேலையை முடிச்சிட்டோம். வாங்க நம்ம செல்லக்குட்டி ஆடுகளை போய் பார்ப்போம். இப்போ தான் போகிறேன், ஓப்பன் பண்ண போகிறேன். என்ன பண்ணுதுன்னு பாருங்கள். ரெண்டு தான் பிரித்து போட்டிருக்கோம், குட்டி தாயாடு எல்லாமே, பெரிய கடா குட்டியும். ஸோ பார்க்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து சேஃப்டிக்கு வந்து ஆடுகளுக்கு தேவையான தீவனங்கள் ரெடி பண்ணது. ஸோ இதெல்லாம் நாங்கள் அறுத்து போட மாட்டோம், ஆடுகளை அப்படியே விட்டுருவோம். அதுவாக தேவையான அளவுக்கு வந்து மேய்ஞ்சிக்கிறோம்.
இதுதான் நம்ம ஆடுகள் ஏற்றுறதுக்கு பயன்படுத்துகிற வண்டி. ஸோ எங்களுக்கு தகுந்தாப்பில் இது ஆல்ட்ரேஷன் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ சந்தைகளுக்கோ இல்லாட்டி வந்து விற்பனை பண்ணுறதுக்கு வந்து இப்போ கஸ்டமருக்கு கொண்டு போய் இறக்கி வர்றதுக்கு ஸோ இந்த மாதிரி சேஃப்டியாக பண்ணி வச்சுருக்கோம். இப்போ நீங்கள் பார்க்குறீங்கல்ல, ஸோ இப்போ நம்ம இதுக்கு முன்னாடி பண்ண கடலை கொடி, நம்ம ஆடுகளுக்கு தேவையான தீவனம். ஸோ ஆல்ரெடி ஒரு பக்கம் எடுத்து அடுக்கி வச்சாச்சு. ஸோ இவர் தான் கட்டுரு அந்த கட்டிங் மிஷின். ஸோ இந்த மாதிரி அடித்து பொடியாக்கி வச்சிட்டோம். ஸோ இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது ஆடுகள் வந்து வீணாக்காது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த தீவனத்தை இந்த கஷ்டப்பட்டு உருவாக்கியிருக்கோம் இல்லையா, இந்த மாதிரி வந்து உருவாக்கி கட் பண்ணி எடுத்து வச்சிடணும். ஸோ அப்போ தான் வந்து ஆடுகள் வந்து வீணாக்காமல் இந்த ஆடுகள் புறமே சாப்பிடும். ஸோ அதனால் இந்த மாதிரியான ஒரு செட்டப் நாங்கள் ரெடி பண்ணி வச்சிட்டோம். ஸோ இதுக்கு எக்ஸ்ட்ரா தீவனம் செலவெல்லாம் கிடையாது. இது இல்லாமல் மேய்ச்சல் முறைக்கு அனுப்புவோம். வாங்க பண்ணையை பார்த்துருவோம். ஸோ சேஃப்டியாக லாக் பண்ணி வச்சுருக்கோம். ஓஹோ ஹோ, பாய்ஸ் எல்லாம் ஃப்ரீயாக இருக்காங்க. ஸோ குட்டிகள் இருக்குது. இது பெரிய குட்டி, பெருசு இருக்குது, சிறுசு இருக்குது. நேற்று வந்து ஆடுகளை பிரிக்கலை, ரெண்டும் ஒன்றா விட்டுருக்கோம். இது இல்லாமல் தாயாடுகள் பூரா தனியாக விட்டுருக்கோம். ஸோ மார்னிங் வந்து ஒழுங்காக புழுக்க போடுதா, கோமியம் போகுதா இப்படின்றதெல்லாம் செக் பண்ணிடணும். எந்திரிங்கடா எந்திரிங்கடா டேய், எல்லோரும் சேஃப்டியாக இருக்கீங்களாடா டேய்? ஓகே, எல்லாம் கொஞ்சம் வந்து பனி டைம்னால சுத்துமல் டைப்பாகவே பார்க்குறேன். இவெல்லாம் வந்து சரியான கிடா. ஸோ இவனை கொண்டு போய் நம்ம வந்து இப்போதைக்கு வந்து பக்ரீத்துக்காக வளர்த்தோன்னா ஒரு 30,000 35,000 அளவுக்கு வந்து இந்த மாதிரியான கிடாக்களை வந்து வாங்கிட்டு விடும்போது தான் ஒரு 30,000 35,000 வரைக்கும்லாம் விற்கலாம். ஸோ வந்துட்டான் நம்ம பையன் முட்டையன் முட்டுறதுக்கு நல்லா இருக்கு வந்துட்டாப்புல. டேய் போடா போடா, ஸ்டெப் it பாய்.
ஸோ நம்ம ஒரு 3 மாதம் 4 மாதங்களில் வந்து விற்கக்கூடிய குட்டிகள் அது எப்படி இருக்கும் அப்படின்னா, ஏ இருங்கடா டேய், இதில் இந்த பேட்சில் எங்கே இருக்காங்க, எங்கே இருக்காங்க? ஸோ இவங்கெல்லாம் இந்த போகிறான் பாருங்கள் பின்னாடி செவிலு. ஸோ இந்த மயிலம்பாடி பின்னாடி போகிறாங்க பாருங்கள். இவங்கெல்லாம் வந்து சாரி இருட்டாக இருக்குது. ஒரு 3 மாதம் 4 மாதம் வளர்த்து கறிக்கடைகளுக்கு நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா அந்த மாதிரியான குட்டிகளை வந்து நம்ம தாராளமாக வாங்கலாம். ஸோ அது ஒரு 3 மாதத்துலேயே வந்து இப்போ கொம்பு வெளியே வந்துருச்சு இல்லையா? ஸோ ஒரு 3 மாதத்துலேயே ஓரளவுக்கு நல்ல கறி ஏறிடும். அப்படியே மொட்டையாக வந்துட்டான் பாருங்க. இந்த முட்டுறது இவன் மேலே. ஏய் என்னடா உன் பிரச்சனை, என்னடா உன் பிரச்சனை சொல்கிறேன், என்னடா உன் பிரச்சனை மொட்டை. இந்த கிடம்லாம் இப்போ ஒரு 30லேருந்து 35 கிலோ வெயிட் இருக்கும். ஸோ இந்த ஆடுகள் வந்துட்டு நம்ம வாங்கி விடும்போது இந்த பக்ரீத்துக்கு சரியான பெரிய கெடாக்களாக மாறிடும். ஸோ இதெல்லாம் பியூரான கருப்பு கருப்பாடு, செவிலு, வெள்ளை. என்ன பண்ணுறா பாருங்க வேஷ்டியை. டேய் வாங்கிட்டான் போடும் ஸ்டூபிட். மார்னிங் வந்து காலையில் நைட்டில் வந்து ஸ்டே பண்ணிகிட்டு இருந்த அந்த கொட்டத்துலேருந்து இன்னொரு பட்டிக்கு மாற்றிடணும். அப்போ தான் வந்துட்டு அந்த பட்டியை க்ளீன் பண்ணுறவங்க பண்ணிடுவாங்க. ஏன்னா எப்பயுமே ஆடுகளுக்கு ரொம்ப க்ளீனாக இருக்கணும். அப்போ தான் வந்து நோய் பிரச்சனைகள் உங்களுக்கு மேக்ஸிமம் வராது. ஸோ இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த குட்டிகள் பூராமே சேலுக்கு தான் இருக்குது. நீங்கள் வந்து ஒரு கறிக்கடைக்கு வேணும்னாலும் அதுக்கான குட்டிகள் இருக்குது. நீங்கள் வளர்ப்புக்கு தேவையான குட்டிகளும் இங்கே இருக்குது. எல்லாமே பியூரான மயிலம்பாடி ஆடுகள் மட்டும்தான், செம்பரி ஆடுகள் மட்டும்தான். பொட்டாடு அந்த சேலுக்கு போட்டிருந்தோம்ல, அந்த ஆடுகள் எடுக்கணும்ல. அந்த கேட்டு திறந்துருக்குல்ல. ஸோ இப்போ நம்ம சேலுக்கு இருக்கிற குட்டிகள் பூரா தான் இது. ஸோ தரமான ஒரு 3 மாதம், 3.5 மாதம், 4 மாதம் குட்டிகள் வந்து இங்கே இருக்குது. கறிக்குட்டியும் இதில் இருக்குது. ஸோ கெடா இருக்குது. இதை தான் நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஒவ்வொன்றும் குவாலிட்டியான தரமான குட்டிகள்.
இந்த தீவனங்கள் எல்லாமே வந்து குட்டிகளுக்கு சேஃப்டிக்கு நாங்கள் வந்து உருவாக்கி வச்சிருக்கிற தீவனங்கள். வேலி மசாலா, இரும்பு சோள நாற்றுங்க, இது எல்லாமே. என்ன கேட்டால் பெஸ்ட்டு வெள்ளாடா செம்பரியாடா அப்படின்ற வர்றதப்ப வெள்ளாடு நிறைய நாட்கள் ஒரு 6 மாதம் வளர்கிறத இந்த செம்மறி ஆடுகள் வெறும் 3 மாதத்தில் வளர்ந்துடும். ஸோ நம்ம இந்த செம்மறி ஆடுகள் எப்படி வாங்கணும் அப்படின்னா மினிமம் ஒரு 17 கிலோ 18 கிலோ எடை, உயிரெடை அந்த மாதிரியான வெயிட்டில் தான் நம்ம வந்து குட்டிகள் வாங்கணும். ஸோ அப்போ தான் அது வந்து, ஏன்னா நம்ம ஆடுகள்லேருந்து பிரித்து எடுத்துகிட்டு வரும்போது அது தாய்ப்பால் குடிச்சிருப்போம். அது தாய்ப்பால் வந்து உடனே ஸ்டாப் பண்ணாலும் அதை மேனேஜ் பண்ணிக்கிறோம். ஏன்னா அந்த ஒரு 2.5 மாதம் 3 மாதம் குட்டிகள் என்ன பண்ணணும்னா நல்லா மேய்ச்சல் முறையில் போய் மேய்ஞ்சி பழகிறோம். தாய்ப்பால் ஏக்கம் இருக்காது. ஸோ உடனே வந்தால் இந்த இவ்வளோவாது ஒரு அரை இன்ச்சு ஒரு இன்ச்சாவது கொம்பு வெளியே இருக்கணும். இப்போ நீங்கள் அந்த கொடியாடுகள் வளர்க்குறதுக்கான இடம் கேட்டிருந்தீங்கல்ல, நம்ம பண்ணைக்கு அப்படியே பின்னாடி ஃபாரஸ்ட் இருக்குது. ஸோ இதனால தான் நாங்கள் இந்த இடத்த சூஸ் பண்ணோம். பாருங்கள், ஸோ எப்படி இருக்குன்னு. ஸோ வெள்ளாடு கொடியாடுகள் வளர்க்குறதுக்கு இது தகுதியான ஃபாரஸ்ட். ஸோ இதில் செம்மறி ஆடுகளும் மேய்க்கலாம், மழைக்காலங்களில் மேய்க்கலாம். பட் ஆனால் இந்த கொடி மரம் இதெல்லாமே இருக்கும்போது வெள்ளாடுகள் நல்லா விரும்பி மேயும் இந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளே. ஸோ அதனால தான் இந்த இடத்தையும் நாங்கள் சூஸ் பண்ணோம். இந்த மாதிரியான இடங்கள் பகுதிகள் இருந்து நீங்கள் வந்து அந்த பகுதிகளில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு சரியான முறையில் சம்பளத்தோட வேலை இல்லை அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஒரு இடத்துக்கு ஒரு 20,000 15,000 வேலைக்கு போகிறீங்க இல்லையா, போக வேண்டாம். உங்களுக்கு ஊரில் கான்ஃபிடெண்ட்டாக நீங்கள் வந்து இந்த தொழில் வந்து அசிங்கம் இல்லை கெத்துடா அப்படின்னு நினச்சிக்கிட்டு பாசிட்டிவாக இந்த வேலையை செஞ்சீங்கன்னா மாதம் 50,000லேருந்து 30,000 கன்ஃபார்மாக உங்களுக்கு இருக்குது. பட் உடனே கிடைக்காது. நீங்கள் எப்போ குட்டிகளை வாங்குறீங்களோ அந்த குட்டிகளை சேல் பண்ணுறீங்களோ அப்போ வந்து செலவாகாமல் மொத்தமாக கிடைக்கும். அப்படி மொத்தமாக கிடைக்கும்போது உங்களுக்கு கடன் பிரச்சனையாக இருந்தாலும் இல்லை நீங்கள் ஒரு வீடு கட்டணும்னு நினச்சாலும் அதுக்கெல்லாம் அப்போ தான் பயன்படும். ஓகே, நான் அடுத்து வேறு வீடியோவில் போடுறேன். நீங்கள் ஏதாவது ஒரு டவுட் இருந்துச்சுன்னா கேளுங்க, நான் உங்களுக்காக போட்டு விட்றேன். நான் உங்களோட சுப்பிரமணிய ஆறுமுகம். வணக்கம்.